மகாபாரதத்தில் அர்ஜுனன் தவசிங்கிறது மிகப்பெரிய சிறப்பான விஷயம். அர்ஜுனன் தவசி நாடகம் வச்சு அங்கே விடிய விடிய ஜனங்க காத்திருந்த நாடகத்தை பார்த்து விடிய காலம் அந்த கருட தரிசனம் பார்த்து அவங்க போனாங்கன்னா எல்லாம் அவங்களுடைய பார்த்தவங்க அனைத்து பேர்களுக்கும் அவங்க குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லாவே இருக்கும்.
ம்.
20-25 வருஷம் குழந்தைங்க இல்லாமல் இருந்து கூட இந்த மாதிரி நாடகம் ஆடி குழந்தைங்க ஆம்பளை பையன் பிறந்து ரெண்டாவது வருஷம் நாங்கள் தெருக்கூத்து நாடகத்தை வரப்ப சபையில் கொண்டு வந்து 1001 101 காணிக்கை வச்சு பேர் வச்சு.
ம். ம். ம்.
இப்போது புத்திர பாக்கியம் கோரி இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கு புத்திர பாக்கியம் சிவனிடம் வாங்கி இது அற்புத கனியை நான் தருகிறேன்.
இவர் தான் கூத்துல வந்து கோமாளியா பண்ணாரு.
அந்த சிவன் பாதம் தான் ஹரஹர மகாதேவா.
நான் இருக்கிறேன் தானே.
நெல்லூர் படுத்தலையா தம்பி?
ஏன்னா நான் பேன் பண்றப்போ
இவன் சிவனே
நெல்லூர் படுத்து வச்சிருக்கலாம்ல.
நீ கேமரா வந்துருவேன்.
சிவன் பாதம்
டக்குன்னு நவுந்துக்கோ, நான் பேன் பண்றப்போ.
ஹரஹர மகாதேவா. என் பங்காளியா ஜெய் பாதகியா பால்பாதம் பெற போறேன். ஓம் மகாதேவா. ஓம் மகாதேவா. என் எதிராளியா ஜெய் பாதகியா ஈஸ்வரம் பெற போறேன். ஓம் மகாதேவா.
எச்சு வாங்கங்க.
வாங்கப்பா.
அதான் அப்படியே இந்த பக்கம் வந்துருங்க.
இப்படி எல்லாம் ஓரமா நில்லுங்க, ஓரமா நில்லுங்க. அவரு அப்புறம்
டக்குன்னு முன்னாடி அங்க உட்காந்து கூட பரவாயில்ல. ஐயா அங்க உட்காந்து முன்னாடி போட முடியாது. அங்க.
இங்க முன்னாடி.
சிவ சிவ சிவனே என்று சிவன் பாதம் செய்ய போறேன்.
ஆனா இப்போது ஈசானி மூலியாக கைதிகள் ஈசான மூலியாக சூடாமணி புத்தகத்தை பார்த்தா காளி கொடுத்த 30 அடி கம்பம், கால பைரவி கொடுத்த 30 அடி கம்பம், ஆனா இதோ ரோமேச மனிதர் கொடுத்த 30 அடி கம்பம், இதோ துணை கம்பம், அதாவது மாயக்கரன் கொடுத்தது 7 வெத்தலை 7 களிப்பாக்கு 7 செப்பூசி செப்பு எலுமிச்சங்கனி. இதை வைக்கிற போது 96 அடி செப்பு கம்பமா வச்சு 96 செப்பு கம்பத்துக்கு பூஜை செய்வோம். கப்பத்தம்மா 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 ஓ மகாதேவா, தாயே உன்னை நம்பியே பூஜை செய்தேன் கப்பத்தம்மா. ஓ மகாதேவா, ஓ மகாதேவா.
என்ன பார்க்க சொல்ல.
அர்ஜுனராஜன் ரெண்டாம் மேரி அர்ஜுனராஜன் அந்த சந்திர சூரியன தானி வேண்டி அர்ஜுனராஜன் மகாதேவா. முனம்பாடி மேரி அர்ஜுனராஜன்
கோவிந்தா
மகாதேவா. மும்மூர்த்தி தேவரை வேண்டி அர்ஜுனராஜன் மகாதேவா. மேரி அர்ஜுனராஜன் மகாதேவா. நாமுலே புறத்தனை வேண்டி அர்ஜுனராஜன் மகாதேவா.
கோவிந்தா கோவிந்தா போடுற டேய். கோவிந்தா கோவிந்தா.
ஐந்தாம் மேரி அர்ஜுனராஜன் அஞ்சு மகாத்து மனை வேண்டி அர்ஜுனராஜன்.
கோவிந்தா கோவிந்தோ, கோவிந்தா கோவிந்தோ,
கோபுரமாக தேவா.
கோவிந்தா கோவிந்தோ. ஓய் ராமனா, பின்னாடி பாரு.
இந்த ஈசானி மூலியாக 96 செப்பு கம்பத்தை வைத்து அர்ஜுன தபலை நோக்கி தவம் செய்வதற்காக ஆயத்தமான. அப்படி தவம் செய்வதாக இருந்தா இஜகத்தே முதல் கடவுள் விநாயக பெருமான். விநாயக பெருமானை துதி செய்துவிட்டு பிறகு பூஜை துவக்கம் செய்வோம். ஆனா ஒண்ணு, எல்லாம் இங்கேயே என்னையே பார்த்துட்டு இருக்காதீங்க. ஆனா நாலா பக்கம் சுத்தி பாருங்க. மாயக்கண்ணால் ஆழ்வார் மீது பறந்து வருவாரு. நாலா பக்கம் பாருங்க.
சரி.
போட்டு. அல்லவா கணபதியே. அல்லதோ கணபதியே, அகிலமாம் சொல்லறிய.
கோவிந்தா கோவிந்தோ.
எதிரான ஜென்மலோக இனி வரம் பெறுவதற்காக அந்த ஈஸ்வரனை கோயில் கடும் தவம் செய்து, தவம் செய்தவுடனே அந்த ஈஸ்வரர் அர்ஜுன பரிசோதனை செய்ய வேண்டும் என்று சொல்லி வேடனாக உருமாறி இந்த அர்ஜுனராஜனை பரிசோதனை செய்ய வேண்டும் என்று சண்டை சம்பிரதாயம் செய்தார். அதாவது ஒரு பன்றியை வேட்டையாடுவதை போல வேட்டையாடினார். அந்த பன்றி ஆனதோ செப்ப கம்பத்தை சாய்ப்பதற்காக குடைந்து கொண்டே வந்தது. ஆனால் அர்ஜுனன் அந்த குடைந்து வரக்கூடிய பன்றியை வேட்டையாட, ஈஸ்வரன் பன்றியை வேட்டையாட, இருவரும் பாணம் பட்டு அந்த பன்றி மீது பாய்ந்தது. உடனே ஈசனாக இருக்க வேடனுக்கும் அர்ஜுனுக்கும் சமர்ப்போர் ஏற்பட்டது. நான் தான் வேட்டையாடினேன், எனக்கு தான் சொந்தம், நான் தான் வேட்டையாடினேன், எனக்கு தான் சொந்தம் என்று இருவரும் இருவரும் சண்டை சமதானம் செய்ய அர்ஜுனன் கோபம் கொண்டு, அதே வேடனே, நான் என்னுடைய பானப்பட்டுதான் பன்றி மாண்டது என்று அர்ஜுனன் கரங்கக்கூடிய காண்டிபத்தை ஓங்கி பட்டாரண்டு அடித்தான். வேடனாக்கூடிய ஈசன் மண்டை மீது ஈசனுக்கு மண்டை உடைந்தது, ரத்தம் பெருகியது. அடே வேடனே, என்னையா அடித்தாய் என்று ஈசன் என்ன செய்தான்? தனது வலதுகால் பெருவிரலை கீழே நோக்கி தூக்கி வீசெறிந்தான் அந்த காலை. உடனே செப்பு கம்பத்தின் மீது இருந்து அந்த அர்ஜுன் ஹனுமன் மாயமாக பறந்தோடி விழுந்தான். பறந்தோடி ஆகாய மார்க்கமாக பறந்து கொண்டிருந்தான். அதே சமயத்துல பார்வதி அம்மா என்ன கேட்டா, ஆனா சுவாமி, பூலோகத்திலே அதாவது ஈசனுக்கு மட்டும் மச்சராகை உண்டு. நல்லா கேளுங்க, ஈசனுக்கு மட்டும் மச்சராகை உண்டு. கலியுகத்திலே அர்ஜுனுக்கு மச்சராகை உண்டு என்று சொல்கிறேனே, அந்த அர்ஜுனை மச்சராகையை பார்க்க வேண்டும் என்று பார்வதி அம்மை ஆசைப்பட்டார். அதற்காக தான் ஈசன் வேடமாக உருமாறி அர்ஜுனனும் சமபோர் செய்தார். அப்படி சுந்தரரை தூக்கி விட்ட உடனே அர்ஜுனன் பறந்தோடி வருகின்ற போது அப்ப உமையவள் பார்வதி பார்த்தா, ஆஹா ஐயனே, இதோ அர்ஜுனனுடைய முதுகில் இருக்கக்கூடிய மச்சராகையை நான் கண்டறிந்தேன். ஆஹா, உலகத்தில் வந்த மானிடனுக்கு இவ்வளவு பெரிய மச்சராகையா என்று கண்குளிர பார்த்து ரசித்தார் ஈசன் மனைவி பார்வதி. பார்த்தால் மீண்டும் இப்படியே விட்டு விட்டா கையில் இங்கு தவம் செய்த ஈசன் அர்ஜுனன் தரையிலே விழுந்து மாண்டு பண்ணி விட்டா இது ஈசனுக்கு, அதாவது ஈசனுக்கு கெடுதல் ஏற்பட்டு விடா, கையிலங்கிரி சென்று மாண்டு விட்டான் என்று அபச்சொல் ஏற்பட்டு விடா என்று சொல்லி உமையவன் காதில் இந்த கமண்டலத்தை கழட்டி வீசெறிந்தார். அந்த கமண்டலமானது கைலங்கிரி மலையிலே 7வது மலை அடிவாரத்தில் தெப்பகுளமாக மாறியது. அந்த தெப்பகுளத்தை போய் விழுந்தார் அர்ஜுனன். தெப்பகுளத்தில் விழுந்த அர்ஜுனன் அடிபட்டு விட்டால் என்ன செய்வது என்று சொல்லி அந்த ஈசனார் ஒரு சிவலிங்கமாக மாறி அந்த தெப்பகுளத்திலே லிங்கமாக தழுவி கொண்டார். குளத்திலே விழுந்த அர்ஜுனன் அந்த சிவலிங்கத்தை கட்டி அணைத்து கொண்டார். அதனால சிவலிங்கத்தை கட்டி அணைத்ததுனால அர்ஜுனுக்கும் மிகவும் வெகுமதி கிடைத்தது. அதனாலதான் இன்னைக்கு பாருங்க, யாராவது வெள்ளிங்கிரி போயிருக்கிறீங்களா? யாராவது வெள்ளிங்கிரி போயிருக்கிறீங்களா? வேணும்னா போய் பாருங்க. வெள்ளிங்கிரி மலை 7வது மலை அடிவாரத்துல ஒரு அற்புத தெப்ப குளம் இருக்கும். அது ஏன் சொன்ன நீரு இரவு பகலும் எப்பப்பட்ட வெயில் இருந்தாலும் அப்படியே ஐஸ் கட்டி போல சில்லுன்னு இருக்கும். அங்க ஐஸ் அந்த தெப்ப குளத்துல தலைமுடிக்குன்னா ஒரே செகண்ட் கூட தலைமுடி இருக்க முடியாது. உபயம் யாரோ தூக்கி வீசுவது போல இருக்கும். அப்படிப்பட்ட அந்த அற்புத சக்தி அந்த தெப்பக்குளத்துக்கு உண்டு. அந்த தெப்பக்குளத்துல சிவலிங்கம் தலைமை சுத்தி கொண்டே இருக்கும்.
நம்ம படம்.
நம்ம போல மாணவர்கள் அங்கே குளித்து அந்த சிவலிங்கம் தன் கரங்களுக்கு தட்டுப்பட்டா அவன் கோடீஸ்வரன் குபேரன் ஆகிவிடுவார். அப்படிப்பட்ட அற்புத சக்தி அங்கு உண்டு. இப்படம் செய்து தபத்தை கொடுத்து ஈசனால் தவம் முடித்து பாஸ்பரத்தரம் கனியை கொடுத்தார் ஈசன். அந்த பாஸ்பரத்தர் கனியை பெற்று மாயக்கண்ணிடம் சென்று விடைபெற்று இதோ தரிசனம் வேண்டும் கேட்டேனே மாயவா, எனக்கு தரிசனம் தர வேண்டும் என்று கேட்க அந்த மாயக்கண்ண வட்டமா கடமேறி இதோ இடமறியாக வனமறியாக சுத்தி வந்து எனக்கு தரிசனம் கொடுத்திருக்கின்றார். ஆகையால அந்த கெண்ட மேனனுக்கு சொன்னது போல எனக்கு பிள்ளை வரம் வாங்கி வர வேண்டும் என்று சொன்னான் அல்லவா? அதற்காக அந்த ஈசனிடம் என்னை கோரி இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு பிள்ளை வரம் வாங்கி வர சொல்லி அனுப்பினார் ஈசனே. பிள்ளை வரம் வாங்கி வர வேண்டும், பிள்ளை வரம் தருங்கள். ஏழக்கண்ணிக்கு இளமை குறையாமல் இருப்பதற்காக அந்த இளமை வரத்தை தர வேண்டும் இதை கேட்டபோது அப்படியே தருகிறேன். இதோ பாஸ்பரம் தந்து பிள்ளை வரம் தந்து ஆனால் ஏலக்கண்ணிக்கு இனிய வரம் தரு பெற்றுச் செல் என்று சொல்லி அந்த ஈசனார் வரம் கொடுத்தார். இட தரிசனம் பட்டு இப்போது புத்திர பாக்கியம் கோரி இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கு புத்திர பாக்கியம் சிவனிடம் வாங்கி இது அற்புத கனியை நான் தருகிறேன்.
நீங்க கேட்ச் பிடிக்கிறத நான் கேப்சர் பண்றேன், பிடிங்க.
இல்லாம கனி வாங்குனீங்கல்ல, அவங்களாம் பொறுமையா இருங்க. அவர் கீழே இறங்கி அந்த என்னமோ சொல்லுவாரு, அது சொன்ன மாதிரி பண்ணுங்க. ஆமா, இல்ல கூத்து பாத்தியா இல்லையா? என்ன கூத்து பார்த்த நீங்க? என்ன கூத்துன்னு தெரியல. பாத்தியா? என் செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல.
இப்ப ஈசனோட வரப்பட்டு அர்ஜுனராஜன் உத்தரபாக்கியத்தை எழுதிய எந்த வேளாண்மைக்கு எந்த வேளாண்மைக்கு உத்தரபாக்கியத்தை அழித்து விட்டு அந்த ஏலக்கண்ணு இளமை வரையவனுக்கு முதுமை இளமை வரத்தை கொடுத்து விட்டு அர்ஜுனராஜன் இப்போது எதிரியான ஜெயம்பாக்கா இனிய வரமோ பங்காளி ஜெயம்பாக்கா பாஸ்பராச்சாரம் வரத்தை மீட்டு விட்டு
Good catch guys. முடிச்சிட்டியா? கிரேட். கீழேருந்து எடுக்கல. அம்மா.
சரி.
தவநிலை முடித்து இதை கம்பத்தை விட்டு இறங்க விதங்கானுங்க கலக்கத்துறங்க.
ஜோரா போடு. எல்லாம் ஜோரா.
பிரதர், உங்கள் பேர்?
என்னோட பேர் மெய்யழகன்.
ரொம்ப நல்ல நடிப்பு திறமை, டைமிங் எல்லாமே சூப்பராக இருந்தது.
Thank you, thank you, thank you, thank you, thank you.
இவர் தான் கூத்தில் வந்து கோமாளியாக பண்ணார். ரொம்ப நல்ல ரிஃப்ளெக்ஸ், ரொம்ப நல்ல flexibility, voice modulation, acting skills, expression எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப நல்லா ஒரு டவுட்டு, அடிக்கிறாங்கல்ல, அது வலிக்குமா இல்லை அது எப்படி? அது ரியலாகவே அடிக்கிறதா?
வலிக்கும் வலிக்கும், உண்மையில வலிக்கும்.
அது அது என்ன சாட்டை?
அது வந்து சவுக்குமா.
அப்படியா? உள்ளே ஏதாவது துணி மாதிரி போட்டுக்குவீங்களா?
15 சாக்ஸ் போட்டுக்கும்.
அப்படியா? அது போட்டும் ஆனால் வலி இருக்கும்.
வலி இருக்கும்.
இப்போது முடிச்சிட்டீங்க, இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறீங்க? போய் தூங்குறது?
தூங்குறது மறுபடியும் நைட்டு கூத்துக்கு வரது தான்.
தொடர்ந்து உங்களுக்கு எத்தனை நாள் இருக்குது?
தொடர்ந்து 6 மாதம் இருக்கும்.
Okay, okay. All the best. நல்லா பண்ணுங்க.
Thank you bro, ரொம்ப நன்றி.
யார் இதில் அனுஷ்கா? யார்?
<laughs> வணக்கம். உங்க பேர்ண்ணா?
வணக்கங்க. என் பேர் கே ராமருங்க. ஓம் சக்தி சாமியார் நாடக சபா.
ஆ.
எங்கள் ஆசிரியர் சின்ன பொண்ணு சாமியார், அவருடைய மகன் தான் நான், கே ராமர் என்னுடைய பெயர்.
எவ்வளோ வருஷமா நீங்க கூத்து கட்டிட்டு இருக்கீங்க?
எங்கள் அப்பா கிட்டத்தட்ட ஒரு 50-60 ஆண்டு காலமாக எங்கள் அப்பா இந்த தெருக்கூத்து நாடகத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறாருங்க.
ஆ.
அவர் கிட்டத்தட்ட ஒரு 20-30 பேர் மாணவர்களை தேர்ந்தெடுத்து இந்த கலையை கற்றுக் கொடுத்து அவர் நிறையா மாணவர்களை இந்த தெருக்கூத்து நாடக கலையரங்கத்தில் வெற்றி பெற செஞ்சுருக்காங்க.
ம். ஓகே.
நானும் அவருடைய சிஷியன் தான், சீடன் தான். கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷமாக நானும் இந்த தெருக்கூத்து நாடகத்தை நடத்திட்டு வரேங்க.
ஓகே. மத்த நாடகத்துக்கும், இந்த நாடகத்துக்கும் என்ன ஸ்பெஷல்? இன்னைக்கு நீங்க போட்டது வந்து டிஃப்ரெண்ட்டா இருந்தது. பனைமரம் அதில மேல ஏறி கருடன் வருதான்லாம் பார்த்துட்டு இருந்தீங்க.
இல்லை, எல்லா இடத்துலையுமே இந்த மகாபாரதம், சிவபுராணம், ராமாயணம், கந்தபுராணம், இதிகாசம், இந்த புராண கதைகள் வந்து எத்தனையோ சிறப்பு அம்சங்கள்லாம் இருக்குது.
ம்.
இருந்தாலும் இந்த மகாபாரதத்தில் அர்ஜுனன் தவசிங்கிறது மிகப்பெரிய சிறப்பான விஷயம். என்னன்னா, இப்போ ஒரு அர்ஜுனன் தவசி நாடகம் வச்சு ஒரு ஊருக்குள்ளே ஒரு நோம்பி திருவிழா நடக்குதுன்னா, அர்ஜுனன் தவசி நாடகம் வச்சு அங்கே விடிய விடிய ஜனங்க காத்திருந்த நாடகத்தை பார்த்து விடிய காலம் அந்த கருட தரிசனம் பார்த்து அவங்க போனாங்கன்னா எல்லாம் அவங்களுடைய பார்த்தவங்க அனைத்து பேர்களுக்கும் அவங்க குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லாவே இருக்கும்.
ம். ம்.
இது ஐதீகம்.
ஓகே.
ரெண்டாவது என்ன விஷயம்னா, குழந்தைங்க ரொம்ப நாள் 18 வருஷம் 20 வருஷம் கல்யாணம் ஆகி குழந்தைங்க இல்லாமல் இருந்தாலுமே கூட இங்கே அவங்க அவங்க என்ன கட்டளையிட்டாங்க, புத்திரபாக்கி வரத்தை வாங்கி வரேன்னு சொல்லி தான் பேராண்டிச்சிட்ட கட்டளையிட்டு தவத்துக்கு போகிறாரு அர்ஜுனன்.
ஆ.
அப்போ சிவங்கிட்ட வாங்கிட்டு அந்த வரத்தை அதை வீணாக்கூடாதுன்னு சொல்லி பிள்ளைங்க இல்லாதவங்க மடியேந்தி மடி பிடிச்சா அங்கேருந்து கனியோ மலரோ மடியில் விழுந்தால் நிச்சயமாக அந்த சிவனுடைய அருளால், மாயம்பெருமான் அருளால் நிச்சயமாக 20 வருஷம் குழந்தைங்க இல்லாமல் இருந்தாலுமே கூட அவங்களுக்கு புத்திர பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும்.
ஓகே.
இது இதிகாசத்தில் உண்மையாகவே இருந்து நிறைய பேர் நடந்திருக்கு.
ம்.
நிறைய இடத்துல 20-25 வருஷம் குழந்தைங்க இல்லாமல் இருந்து கூட இந்த மாதிரி நாடகம் ஆடி குழந்தைங்க ஆம்பளை பையன் பிறந்து ரெண்டாவது வருஷம் நாங்கள் தெருக்கூத்து நாடகத்தை வரப்ப சபையில் கொண்டாந்து 1001 101 காணிக்கை வச்சு பேர் வச்சு போயிருக்காங்க.
ம். ம். ம்.
ஒரு வருஷம் வரைக்கும் பேர் வைக்காமல் தெருக்கூத்து ஆரம்பம் அடுத்த வருஷம் அதே செட்டு வரணும்னு சொல்லி கொண்டாந்து நாடகத்தை நடத்தி இப்போ சபையில் கொண்டாந்து பேர் வச்சு போயிருக்காங்க நிறையா இடத்துல.
ஓ! ம். ம்.
இந்த மாதிரி நிறைய இருக்குது. இதே மாதிரி தவிசு நாடகத்தில் குழந்தை பிறந்ததுன்னா அவங்க கோரிக்கை வச்சு மறுபடியும் அடுத்த வருஷம் குழந்தை பிறந்தங்காட்டி அதே தவிசு நாடகத்தை நானும் விடுறேன், என்னால் நான் மற்றவங்க தவிசு நாடகம் விட்டாங்க, எனக்கு பாக்கியம் கிடைச்சது, நானும் ஒரு தவிசு நாடகத்தை விடுறேன், நான் என்னால் இன்னொரு 10 பேர்த்துக்கு அந்த பாக்கியம் கிடைக்கட்டும், இது ஒரு எனக்கு புண்ணியம்னு சொல்லி சில பேர் இப்படியும் பண்ணுறாங்க.
ம்.
இதில் வந்து தவிசு நாடகம் சிறப்பான ஒரு புனிதமான சரித்திர கதை. இது வந்து எல்லாத்துக்கும் பயன்படும்.
ஓகே, ஓகே.
நாடகம் வந்து நாங்கள் சம்பளத்துக்காக ஆடுறது கிடையாது.
ஆ.
இந்த நாடகத்தில் பல பேருக்கு நன்மை கிடைக்கும்.
ஓகே. இதுக்கு தனிப்பட்ட முறையில என்ன தயார் பண்றீங்க? லைக் இப்போ சொன்னாங்க நீங்க விரதம் இருந்து இதுக்காக வந்து பண்றீங்க.
இதுக்காக நாங்கள் ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு வாரம் இல்லை 10 நாள் விரதம் இருக்கணும்.
ஓ!
தரையில் தான் படுப்போம், கட்டிலில் படுக்க மாட்டோம், கால் மிதிவண்டி அணிய மாட்டோம். ஒரு 15 நாளைக்கு கீழே தான் படுப்போம்.
ம். ம்.
ஆகாரம் 2 வேளை ஆகாரம் தான்.
ம்.
நல்லது கெட்டது இந்த தவிசு நாடகம் புக்கிங் பண்ணிட்டா நல்லது கெட்டது எதுக்கும் போக மாட்டோம்.
ம். ம்.
மற்றவங்க வீட்டில் பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டோம்.
ஓ!
கடுமையாக விரதம். இப்போ நாம் ஒரு கோயிலில் திருவிழா கங்கணம் கட்டி அக்னி குண்டம் மிதிக்க எப்படி விரதம் இருக்கோமோ அது மாதிரி நாங்கள் விரதம் இருக்கணும்.
ம். ஓ!
அந்த மாதிரி இருந்தால் தான் அந்த நாடகத்தை நடத்த முடியும்.
அரும, அருமண்ணா. ரொம்ப நன்றி. ரொம்ப நல்லா பண்ணீங்க.
சரி, சந்தோஷம்.
இன்னும் பல பல விஷயங்கள் விழாக்கள்ல நீங்க போய் இந்த மாரி பண்ணணும்னு எங்க ஊர் சார்பா வாழ்த்துக்கள். நன்றி.
சரி.